Tamil Nadu Thowheed Jamaat Kovai மாநகர் மாவட்டம் சார்பில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற செயல்திட்டத்தின் ஒரு பகுதியாக இளைஞர்கள் சங்கமம் நிகழ்ச்சி உக்கடம் பிலால் நகர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் டி. அப்பாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஹக்கீம், பொருளாளர் நாசர், மாவட்ட துணைத் தலைவர் முஜீப் ரஹ்மான், துணை செயலாளர்கள் சல்மான், ஹஸ்ஸான், அபு தாஹிர், அப்துல் ஹமீத், நிஜாமுதீன், ஷஃபீக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பேச்சாளர் அபூபக்கர் MISC அவர்களும் மாநில செயலாளர் யாசிர் அவர்களும் சிறப்புரை ஆற்றினார்கள். இதில் பல பகுதிகளிலிருந்தும் திரளான இளைஞர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றனர்.